வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிற ஏரியா திருநின்றவூர் நத்தம்பேடு. இந்த ப்ராப்பர்ட்டிஸ் ஆன் ரோட்டில் இருக்குங்க. பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே நம்ம ப்ராப்பர்ட்டி வந்துடும். இதோட டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டிஸ் மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருநின்றவூர் மெயின் ஜங்ஷனில் இருக்கோங்க. இது திருநின்றவூர் bus stand and Perambur Srinivasa and இந்த ரோடு வந்து சென்னை திருவள்ளூர் ஹைவே. அண்டு இங்கேருந்து நீங்கள் அந்த திருநின்றவூர் பிரிட்ஜு ரைட் நீங்கள் ஃபார்வர்ட் ஆனீங்கன்னா இந்த ரோடு வந்து டுவர்ட்ஸ் பெரியபாளையம் ஹை ரோடு சொல்லுவாங்க. இந்த ரோடு வழியாக வரும்போது உங்களுக்கு நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்கும். உங்களுக்கு schools, shop, super market, petrol bunk எல்லாமே இருக்குங்க. இது நேராக வரும்போது உங்களுக்கு திருநின்றவூர் போலீஸ் ஸ்டேஷன் வருங்க. இந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துலேயே குவார்ட்டர்ஸ் கட்டிகிட்டு இருப்பாங்க. அதை கிராஸ் பண்ண உடனே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நத்தமேடு மெயின் ரோடுன்னு போகுங்க. இது ரெகுலர் பஸ் போகிற மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நத்தம்பேடு பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்பில் பஸ் விட்டு நீங்கள் இறங்குன உடனேயே இந்த 60 அடி ரோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரோடு மேலே இருக்க ப்ராப்பர்ட்டி தாங்க சுப்பிரமணியபுரம் நகர். இது ஃபுல்லாக compound wall, gate, black top road எல்லாமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது regular schools bus, college bus and வந்து பப்ளிக் பஸ் எல்லாமே போகிற ஒரு மெயின் ரோடுங்க. சரௌண்டிங் ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் இருக்கிறதால இமீடியட்டாக நீங்கள் வீடு கட்டிட்டு வரலாம். முன்னாடி ஒரு 3 பிளாட் கமர்ஷியலுக்காக வச்சுருக்காங்க. அது 2400 ரூவா வரும். மற்ற 29 பிளாட் ரெசிடென்ஷியலுக்காக வச்சுருக்காங்க. அது ஒரு பிளாட் 14 லட்ச ரூபா வரும். வீடாக வேணும்னா 32 லட்ச ரூபாவில் பண்ணிக்கலாங்க. 80லேருந்து 90% பேங்க் லோன் ப்ரொவைட் பண்ணி தராங்க. உங்களுக்கு இதை டீட்டெயில்ஸ் ஃபர்தராக தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. இடத்த நேரடியாக வந்து பாருங்கள். நிச்சயமாக பார்க்குற எல்லாருக்குமே இந்த இடம் பிடிக்கும். லிமிடெட் பிளாட்ஸ் தான் இருக்குது. மொத்தமே 32 பிளாட்ஸ் தான். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, உடனே வாங்க. Thank you.